ஊழல்வாதிகளின் மொத்த கூடாரம் திமுக. இன்னொரு 8 அமைச்சர் உள்ள போறதுக்கு ரெடியா இருக்காங்க. செந்தில் பாலாஜியை வந்து உள்ள போய் ஜெயில தள்ளினதுக்கு அப்புறம் இலாக்கா இல்லாத அமைச்சராக எத்தனை நாள் இருந்தார் அவர்? நம்ம கொடுக்குற வரி பணம் எல்லாம் அவருக்கு ஜாலியா சந்தோஷமா சம்பளமா போயிட்டு இருந்துச்சு. அரசியலில் வந்து இதே மாதிரியான சந்தேகத்துக்குரிய விஷயங்களை எல்லாம் செய்தால் அவர்கள் மீது குற்றம் சாட்டு சுமத்துவது சர்வசாதாரணமாது என்பது முதல்வருக்கு தெரியாதா? அவங்க கட்சிக்காரங்க பண்ணலையா? அதை தானே தொடர்ந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஜாஃபர் சாதிக்கு யார் யாரெல்லாம் போய் பார்த்தாரு? முதல்வரை பார்த்திருக்கிறார், முதல்வரை விட பவர்ஃபுல்லான உதயநிதியை பார்த்திருக்கிறார், அவங்க குடும்பத்தினுடைய கனிமொழியை பார்த்திருக்கிறார். ஒரு மிக பிராபல்யமான ஃபிகர் மாதிரி எல்லா விவிஐபியோடையும் அவர் போட்டு வந்திருக்கார். குறிப்பாக திமுகவோடு. யாராவது எங்கள் மீது குற்றம் சாட்டினால் அவர்கள் மீது மான நஷ்ட வழக்கு தொடருவோம். எப்படி ஒரு எச்சரிக்கை பாருங்க. தேர்தல் வந்துருச்சு, அள்ளி வீசிடுவாங்க, அடிச்சு நொறுக்கிடுவாங்க. அத்தனை பேரும் எங்க இருந்தெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு உண்மைகளை எடுத்துட்டு வந்து பிரச்சாரம் பண்ணிடுவாங்க. இது எலெக்ஷன் பூமராங் ஆகி போகும். பயத்துல முன்னாலேயே கேச போட்டா மத்தவெல்லாம் வாயை திறக்க மாட்டான்ல, இறுக்கி முடிக்குவான்ல. தேர்தல் நேரத்துல இருக்கக்கூடிய 24%ல இருந்து இன்னும் இறங்கி 16-17% திமுக குறைந்து போவதற்கு அவர்கள் தலையிலேயே அவர்கள் மண்ணெண்ணெய் ஊற்றிக் கொள்ளுகிறார்கள்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekhar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
திமுக தலைவரும் தமிழக முதல்வருமாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களின் தரப்புல இருந்து சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு ஒரு மனு கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் அவர் மீது போதை பொருள் கடத்தல் வழக்குல தொடர்பு படுத்தி, முதல்வரை தொடர்பு படுத்தி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசி வருவதாக குறிப்பிட்டு அண்ணாமலை அவர்கள் மீது அவதூறு வழக்கை தொடுக்க வேண்டும் என அவர் ஒரு மனுவை கொடுத்திருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னேங்கிற மாதிரி இந்த போதை பொருள் கடத்தல் சர்வதேச கடத்தல்காரர் ஜாஃபர் சாதிக் ஒரு மாத காலம், நான் இப்ப சொல்றது வந்து உண்மை ஸ்டேட்மெண்ட், தமிழ்நாடு அரசாமல் பிடிக்கப்படாமல் நார்காட்டிக் கண்ட்ரோல் பியூரோவால பிடிக்கப்பட்டிருக்கிறார். இந்த ஜாஃபர் சாதிக்கு யார் யாரெல்லாம் போய் பார்த்தாரு? ஒருத்தரை பார்த்தா பரவாயில்ல, முதல்வரை பார்த்திருக்கிறார், முதல்வரை விட பவர்ஃபுல்லான உதயநிதியை பார்த்திருக்கிறார், அவங்க குடும்பத்தினுடைய கனிமொழியை பார்த்திருக்கிறார், டிஜிபியை பார்த்திருக்கிறார். சார், எல்லாரோடையும் போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏன் கமலஹாசன் ரஜினிகாந்தோட போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு மிக பிராபல்யமான ஃபிகர் மாதிரி எல்லா விவிஐபியோடையும் அவர் போட்டோ எடுத்துருக்கார். குறிப்பாக திமுகவோடு, திமுக இருக்கிறார். அது மட்டும் இல்ல, திமுகவில் அவர் உறுப்பினர், அயலகத்துறையினுடைய ஒரு செயலாளர். இவ்வளவுக்கும் மேல கைப்புண்ணுக்கு கண்ணாடியா வேண்டும். அரசியல்ல லேசா ஆதாரம் கிடைச்சாலே போட்டு வெளுத்து வாங்கிடுவாங்க. இவ்வளவு விஷயங்களுக்கு அப்புறம் என்ன பூந்து உள்ளார போய் என்சிபி மாதிரி எங்க நடந்தது, ஏது வாங்கியது, எங்க நடந்ததுன்னு நாம தேடி கண்டுபிடிச்சா சொல்லணும்.
சரி, அதனால அரசியலில் வந்து இதே மாதிரியான சந்தேகத்துக்குரிய விஷயங்களை எல்லாம் செய்தால் அவர்கள் மீது குற்றம் சாட்டு சுமத்துவது சர்வசாதாரணமானது என்பது முதல்வருக்கு தெரியாதா? அவங்க கட்சிக்காரங்க பண்ணலையா? அதை தானே தொடர்ந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் விட டாப் என்னன்னு கேட்டா, அவங்களுடைய மந்திரி ரகுபதி அவர்கள், அவங்களுடைய கட்சியினுடைய Rajya Sabha member as well as இது அட்வொகேட் விங் தலைவர் வில்சன், 2 பேரும் சேர்ந்து 2 நாளைக்கு முன்னால இதெல்லாம் சொல்லிட்டு அவரை கட்சி விட்டு நீக்கிட்டோம், எங்களுக்கு அது தொடர்பு கிடையாது, யாராவது எங்கள் மீது குற்றம் சாட்டினால் அவர்கள் மீது மான நஷ்ட வழக்கு தொடருவோம். எப்படி ஒரு எச்சரிக்கை பாருங்க. எங்க அப்பா வீட்டு குதிரை, எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரி முன்னாலேயே அவர்கள் மீது ஏற்பட்ட பயத்தின் காரணமாக வெட்ட வெளிச்சமாக மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள். மிரட்டல். சரி, இப்ப முதல்வருடைய இந்த வழக்கு என்ன? திசை திருப்பும் முயற்சி, மடை மாற்றம் செய்யும் முயற்சி, டைவர்சிஃபையிங் டாக்டிக்ஸ், அனுதாபம் தேடும் முயற்சி. தேர்தல் வந்துருச்சு, அள்ளி வீசிடுவாங்க, அடிச்சு நொறுக்கிடுவாங்க, அத்தனை பேரும் எங்க இருந்தெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு உண்மைகளை எடுத்துட்டு வந்து பிரச்சாரம் பண்ணிடுவாங்க. இது எலெக்ஷன் பூமராங் ஆகி போகும். பயத்துல முன்னாலேயே கேச போட்டா மற்றவெல்லாம் வாயை திறக்க மாட்டான்ல, இறுக்கி முடிக்குவான்ல. அதற்கான ஒரு முயற்சி. அதை விட டாப் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதை விட டாப்பு அண்ணாமலை மீது போட்டிருக்காங்க. இபிஎஸ் மீது மட்டும் போட்டா வந்து இந்த வழக்கு வெளியவே தெரியாது, பிராபல்யம் அடையாது, யாருக்கும் அடுத்த நாள் பத்திரிகை தலைப்பு செய்தா வராதுங்கிறதுனால யார் பாப்புலரோ அவங்க மேல போடுவோம், அப்பதான் வந்து இது வெளியே வரும், பரபரப்பாகும், பேசப்படும் அப்படின்லாம் போட்டிருக்காங்க. அப்ப இது அனுதாபம் தேடும் தற்காப்பு முயற்சி, அரசாங்கத்தின் மந்திரி மற்றும் அட்வொகேட் ஜெனரலை வச்சு மிரட்டுகின்ற முயற்சி. இதெல்லாம் ஏன் பண்ணணும்? உங்களுடைய குடும்பத்துல வந்து உதயநிதி ஸ்டாலின், கிருத்திகா உதயநிதி அவங்க வந்து படம் ஒண்ணு பண்றாங்க அவர் ஜாபர் சாதிக்கோட. இப்படியெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமும் எங்களுக்கு தொடர்பு இருக்கு இல்லைங்கிறது என்சிபி முடிவு பண்ணிக்கிட்டுங்க. இடி ரைடும் இப்போ வருது, இடியும் போட போறாங்க, எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட்டும். அதற்கப்புறம் அதெல்லாம் தொடர்பு இருக்கா இல்லையான்னு தெரியட்டும். அதற்கு முன்னால சாதாரண மனுஷனுக்கு என்ன தெரியும்? இவ்வளோ பேர் போய் பார்த்துருக்காங்களே, சும்மாவை பார்த்துருவாங்க. ஏதோ ஒரு தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதை ஏதோ தவறா நினைக்காதீங்க, ஒரு இவங்க குடிமி சும்மாவா ஆடுன்னு சொல்லுவாங்க. இவங்க பிரயோஜனம் இல்லாமல டொனேஷன்லாம் அவரை கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் வைத்து அரசியல்ல வந்து விமர்சனம் செய்யத்தானே செய்வார்கள். நாம தானே வந்து கரெக்டா இருக்கோங்கிறத நிரூபிக்கணும். சொல்லவே கூடாது, சொன்னால் சட்டம் பாயும், வழக்கு பாயும், முறித்து விடுவேன், நொறுக்கி போட்டு விடுவேன், இப்படியெல்லாம் பேசுறாங்க மந்திரிகள். பிரதமரையே சொல்றாங்க அவங்க மந்திரிக. அதனால இது ஒரு மிரட்டுகின்ற முயற்சி. தப்பிக்க முடியாத அளவுக்கு ஏராளமான அவுட்வேர்டு எவிடன்ஸ். எல்லாரோடையும் படம் எடுத்துட்டு இருக்காரு, சினிமா தயாரிச்சிருக்காரு, குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் பார்த்திருக்காரு, அவங்களுக்கு நெருக்கமா இருந்திருக்காரு. இந்த முயற்சிகள் எல்லாம் தானே உங்களுக்கு சந்தேகத்தை உண்டு பண்ணும். இதுக்கப்புறம் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல நீங்க இருக்கீங்க. அதெல்லாம் செய்யுங்கள். இந்த மிரட்டுகின்ற வேலை செய்யாதீர்கள். அந்த மிரட்டல் உண்மையிலே நீங்கள் பயந்து போயிருக்கிறீர்கள் என்பது தான் காட்டுகிறது. அனுதாபம் தேட முயற்சி செய்கிறீர்கள் என்று காட்டுகிறது. அதனால இந்த ஜாபர் சாதி சும்மா 26 கேஸ் இருக்குங்க அவர் மேல. 26 கேஸ், ரொம்ப பவித்திரமான நபர் இல்லை அவரு. அதனால இதையெல்லாம் மனதில் கொண்டு பார்க்கின்ற போது இந்த அவதூறு வழக்கு மிரட்டுகின்ற முயற்சி, இனி அடுத்தவன் பேசக்கூடாதுன்னு தடுப்பதற்கான முயற்சி, பயந்து போயிருக்கிறது திமுக. அதனுடைய வெட்ட வெளிச்சமான செயல்தான்.
பொன்முடி அவர்களை திமுக அமைச்சரவையில மீண்டும் அமர வைக்க திமுக கட்சியானது மிகவும் போராடி வருவதை நம்ம பார்க்க முடியுது. இந்த நடவடிக்கை சரிதானா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க பொன்முடி அவங்க பதவியில் அமர்த்துவது. ஏன்னா ஏற்கனவே நம்ம செந்தில் பாலாஜியை வந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக உள்ள போய் ஜெயில தள்ளினதுக்கு அப்புறம் இலாக்கா இல்லாத அமைச்சராக எத்தனை நாள் இருந்தார் அவர். நம்ம கொடுக்குற வரி பணமெல்லாம் அவருக்கு ஜாலியா சந்தோஷமா சம்பளமா போயிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து பார்த்தா ஊர் சிரிக்கும் சந்தை சிரிக்கும் நாரும். செந்தில் பாலாஜியை பத்தி பேசணும், அமைச்சர் பிரதம முதல் மந்திரி அவர் எப்படி பேசினாரு, இப்ப இன்றைய முதல் மந்திரி இதே முதல்வர் அவரை எப்படி பேசினாரு, எப்படி இவங்க வந்து குழாயடி சண்டை போட்டார்கள்லாம் கேட்டால் நாரி போகும். அது வந்து திமுக கை வந்தகளை நேற்று வரையிலும் தூத்துவாங்க, இன்னைக்கு தூக்கி பிடிப்பாங்க, கட்டி பிடிச்சுக்குவாங்க. அந்த வகையில இப்போது பொன்முடியை வந்து நீங்கள் தவறு செய்யவில்லை, உங்கள் தண்டனை சரியில்லை, நீங்கள் குற்றவாளி இல்லை என்று சொல்லல சுப்ரீம் கோர்ட்டு. தண்டனையை தான் நிறுத்தி வச்சிருக்கு. அதற்கப்புறம் அவர்களுக்கு இவர்கள் பதவி கொடுத்தார் என்று சொன்னால் எங்களுக்கெல்லாம் சந்தோஷம், பரம சந்தோஷம். ஏன்னா ஊழல்வாதிகளின் மொத்த கூடாரம் திமுக, இன்னொரு 8 அமைச்சர் உள்ள போறதுக்கு ரெடியா இருக்காங்க என்று எங்களுடைய பிரச்சாரம் வலுவாகும், எங்களுடைய ஓட் பேங்க் கூடும், திமுகவுடைய முகத்திரை கிழியும். அதனால சைக்காலஜிக்கல் ஸ்கிரிப்ட்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தனுடைய இயல்பான குணத்தை மாற்றவே முடியாது. நீங்க வந்து தகுதி இல்லாத நபர் தூக்கி வந்து அரண்மனையில ஏற்றி வச்சீங்கன்னா அவன் சட்டையை கிழிச்சிட்டு சரக்கடிக்க போறவனா இருந்தா அவனால் அந்த ஆசனத்துக்கு அந்த பதவிக்கு ஏற்ற அளவுல செயல்பட முடியாது, அங்கதான் போவான். அதே மாதிரியாக திமுக என்பது ஊழல்வாதிகளின் மொத்த கூடாரம், கரப்ஷனினுடைய மிகப்பெரிய தானியங்கி இயந்திரம். அதனால அவங்க இந்த கரப்ஷன்காரங்கள்லாம் தடுத்து நிறுத்தலைன்னா வேற ஆள் இருந்துட்டு எல்லாத்தையும் சொல்லி வெளியே கொண்டு வருவாங்க, பயம் ஒருத்தருக்கு ஒருத்தர். அதனால இவரை கொண்டு வருவார்கள், கொண்டு வர முயற்சிப்பார்கள். சட்டம் என்ன சொல்ல போகுதுன்னு தெரியாது எனக்கு.
ஆனால் எங்களுக்கு திமுகவை எக்ஸ்போஸ் செய்வதற்கு இன்னும் ஒரு பாயிண்ட், மக்களுக்கு திமுகவை பொருந்துவதற்கு இன்னொரு பாயிண்ட். தேர்தல் நேரத்தில் இருக்கக்கூடிய 24%ல இருந்து இன்னும் இறங்கி 16-17% திமுக குறைந்து போவதற்கு அவர்கள் தலையிலேயே அவர்கள் மண்ணெண்ணெய் ஊற்றிக் கொள்ளுகிறார்கள். அது நல்லது. எப்போதும் தீயவன் அழிந்தால் சமூகத்துக்கு நல்லது. அந்த வகையிலே அவர்கள் செயல்படுகிறார்கள். எனவே இது நாங்கள் சந்தோஷப்படுகின்ற விஷயம். எங்களுக்கு பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ், எலக்டோரல் அட்வான்டேஜ், மக்களுக்கு திமுகவின் முகத்திரையை கிழிப்பதற்கான இன்னொரு சான்ஸ்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.